இடங்கள்லையுமே இந்தியாவினுடைய பல்வேறு முக்கியமான மாநிலங்களில் மார்வாடிகள், குஜராத்தி சேட்டுகள் தான் தொழில் வணிகம் என்பதிலெல்லாம் கோல வச்சுக்கிறவர். இப்போ இந்தியாவினுடைய முதல் வரிசை பெரும் கம்பெனிகள், பெரும் முதலாளிகள்னு கணக்கு பண்ணிங்கன்னா அதில் 100ல் 98 பேர் வந்து மார்வாடிகள் இருப்பாங்க அல்லது குஜராத்தி சேட்டுகள் இருப்பாங்க. இந்த ரெண்டு தவிர யாரும் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாம் அந்த முதல் 100ல் கிடையவே கிடையாது. நம்ம வேணால் இங்கே ஒன்றும் பெரிய முதலாளி ஜாட் போட்டு சொல்லிகிட்டு இருக்கலாமே தவிர அந்த கணக்கிலே அவங்க கிடையாது. அப்போ இந்த இது வந்து என்னென்னா கிட்டத்தட்ட இந்த ஸ்ட்ரக்சரே, இந்த பொருளாதார கட்டமைப்பே என்ன ஆயிடுதுன்னா மார்வாடி மயமாகவும் குஜராத்தி சேட்டுகள் மயமாகவும் ஆகிப்போச்சு. அதனால தான் தெலுங்கானாவில் போராட்டம் நடந்தாங்க. இப்போ தொடர்ந்து கடையடைப்பு அது இது நடந்துகிட்டு இருக்கு. ஹைதராபாத்தில் தொடர்ந்து தொழில் முடக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அதே இது ஒரு சின்ன பார்க்கிங் பிரச்சனையில் தொடங்கினா கூட அது நீண்ட காலமாக இருக்கிற குமுறலுங்கிறதுனால தான் அது மார்வாடிகளுக்கு எதிரான போராட்டம். மார்வாடிகள் குஜராத்தி சேட்டுகளை வெளியேறுங்கிற முழக்கம் என்பது வந்து ஒரு மக்கள் முழக்கமாக மாறிடுச்சு. அங்கே இருக்கிற வணிகர் சங்கம்லாம் கடையடைப்பு நடத்திட்டு வந்துருக்கிறாங்க.